இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். திரைப்பட நடிகர் ஒருவருடைய பெயரை நான் சொல்லி உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு நான் கேட்டேன்னா உங்கள பாதி பேரு கட்டை விரலை உயர்த்தி பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. நான் ஒரு நடிகை பேரை சொல்லி உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்கும் போது வேறு சிலர் கட்டை விரலை உயர்த்தி எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் நான் ஒருத்தருடைய பெயரை சொன்ன உடனே நீங்க எல்லாருமே இரண்டு கட்டை விரலையும் உயர்த்தி எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவீங்க. அப்படிப்பட்ட உயர்ந்தவரினுடைய பெயரை நான் சொல்லட்டுமா? நீங்க நினைச்சவர் தான் மேதகு டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள். அவரை ஏன் நமக்கு பிடிக்கும்? நம்ம எல்லாருக்குமே ஒட்டுமொத்தமாக ஏன் பிடிக்கிறது அப்படின்னு சிந்திச்சு பார்த்தா அவரோட பெற்றோருக்கு ஒரு நல்ல குழந்தையாக இருந்ததுனால நமக்கு அப்துல் கலாமை பிடிக்குமா? இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா பக்ரீத்து, பிரியாணி இதெல்லாம் ஞாபகம் வரும். அப்படிப்பட்ட இஸ்லாமியராக இருந்த அப்துல் கலாம் அவர்கள் விடுதியில அவர்களுடைய பெற்றோர்கள் படிக்கிறதுக்காக சேர்க்கும் பொழுது விடுதி உணவுக்கு அதிகமாக தொகை வழங்க முடியாது என்பதை மனதில் கொண்டு சைவமா அசைவமா என்று கேட்டதற்கு நான் சைவத்திலேயே சேர்ந்துக்கிறேன், ஏன்னா கொஞ்சம் தொகையை மிச்சப்படுத்தலாம் என்று தன்னுடைய பெற்றோரினுடைய கஷ்டத்தை உணர்ந்து படித்தவர் அப்துல் கலாம் அவர்கள். இன்னைக்கு நிறைய குழந்தைங்க பள்ளி படிப்பாக இருக்கட்டும், கல்லூரி படிப்பாக இருக்கட்டும், விடுதியில் தங்கி படிக்க வேண்டிய சூழலில் இருக்காங்க. அந்த குழந்தைகளுக்கு லட்சக்கணக்குல கோடி கணக்குல கொட்டி கொட்டி பெற்றோர்கள் படிக்க வைக்கிறாங்க. அந்த குழந்தைகள் ஒவ்வொருவரும் நினைத்து பார்க்க வேண்டும், அந்த ஒவ்வொரு ரூபாயும் தன்னுடைய பெற்றோரினுடைய வியர்வை, ரத்தம், கடின உழைப்பு, போராட்டம் என்று ஒவ்வொரு குழந்தையும் நினைத்து பார்க்க வேண்டும். ஆனா இன்னைக்கு நான் நிறைய கேள்விப்படுறேன், விடுதியில தங்கி படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் போதை பழக்கத்துக்கு சிகரெட் குடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, குட்கா, பான் மசாலா போன்ற போதை பொருள்களுக்கு ஆளாகி நம்முடைய நாட்டினுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் சீர்குலைக்கிறது மட்டும் அல்லாமல் தங்களுடைய பெற்றோர்கள் கண்ட கனவை சுக்குநூறாக உடைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு நம்ம கேள்விப்படும் பொழுது மிகவும் மன வேதனையாக இருக்கின்றது. இதையெல்லாம் குழந்தைகள் புரிந்து கொண்டு உயர்ந்த லட்சியத்தோடு தாங்கள் எந்த லட்சியத்திற்காக அந்த பள்ளியில் கல்லூரியில் நுழைந்திருக்கிறோம் என்பதை மனதில் கொண்டு நீங்கள் செயலாற்ற வேண்டும். நான் இந்த காணொளி வாயிலாக ஒவ்வொரு மாணவனுக்கும் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். இப்படி அப்துல் கலாம் அவர்கள் தன்னுடைய பெற்றோருக்கு ஒரு நல்ல குழந்தையாக இருந்தார் என்பதற்காக நமக்கு பிடிக்குதா?
அவரு சிறந்த விஞ்ஞானியாக திகழ்ந்தார் என்பதற்காக உங்களுக்கு பிடிக்குமா? ஒரு விஞ்ஞானியாக ஒரு மேடையில் அவர் பேசிய பொழுது அவருக்கு லட்சக்கணக்கில பரிசு பொருட்களை தந்தாங்களாம். அப்ப அதையெல்லாம் விடுத்து, எனக்கு இந்த லட்சக்கணக்கில நீங்கள் தருகின்ற பரிசு பொருட்கள் எனக்கு வேண்டாம், ஒரு லட்சம் மரக்கன்றுகளை தாருங்கள், என்னுடைய அறிவியல் வளாகத்தில் நட்டு இந்த உலகை பசுமையாக மாற்ற விளைவோம் என்று ஒரு மிகச்சிறந்த விஞ்ஞானியாக திகழ்ந்தாரே, அதற்காக உங்களுக்கு பிடிக்குமா? இல்ல பதினோராவது குடியரசுத் தலைவராக திகழ்ந்ததால் உங்களுக்கு அவரை பிடிக்குமா? குடியரசுத் தலைவராக இருந்து பணி நிறைவு பெற்று அந்த மாளிகையை விட்டு வெளியே வரும் பொழுது ஒரே ஒரு சூட்கேஸ மட்டும், பெட்டியை மட்டும் கையில கொண்டுட்டு வந்தாராம். கொண்டு வந்து அந்த குடியரசுத் தலைவர் மாளிகையில் உள்ள தூசி கூட அந்த சூட்கேஸ்ல ஒட்டக்கூடாது என்று தண்ணீரை ஊற்றி அந்த சூட்கேஸை கழுவி எடுத்துக்கிட்டு போனாராம். அதற்காக உங்களுக்கு பிடிக்குமா? அப்துல் கலாம் அவர்களை இதற்கெல்லாம் நமக்கு பிடிக்குதா அப்படின்னு சொன்னா எதற்காக தெரியுமா? இந்த ஒட்டுமொத்த தமிழகமும் அவர் மேல் மிகுந்த அன்பு கொண்டு இருக்கின்றோம். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் திருமணமே செய்து கொள்ளாமல் துறவு வாழ்க்கையை போல் ஒழுக்கம் தவறாத ஒரு மேன்மையான வாழ்க்கையை வாழ்ந்ததால் ஒட்டுமொத்த தமிழர்களும் அவரை கொண்டாடுகின்றோம். ஆக ஒழுக்கம் தவறாத துறவு வாழ்க்கையே பெருமை தரும் என்பது நமது முன்னோர்கள் எழுதி வைத்த நூல்களின் மிகச்சிறந்த சான்று ஆகும். ஆசையை பற்றை அறுத்து ஒழுக்கத்தோடு கூடிய துறவு வாழ்க்கையை யார் மேற்கொள்கின்றார்களோ அவர்களினுடைய பெருமையை கூறுவதே சிறந்தது. அப்படிப்பட்டவர்களே பெருமைக்குரியவர்கள். இதைத்தான் நமது ஐயன் திருவள்ளுவர் திருக்குறளில் அழகாக சொல்லுகின்றார். அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை. குறள் எண் இருபத்து ஒன்று. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை, விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை, விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. நன்றி, வணக்கம்.